உயரம் வந்து செஸ்ட் உயரம் தான் இருக்கு அமுதா. ஆமாம், அதனால் நீ பார்த்து செஸ்ட் உயரம் தான் இருக்குது. நான் ஏம்மா இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் கிடையாது, கீழே வந்து அங்கே ஒரு ஃப்ளோர் இருக்குது. அதனால் வந்து சேஃப்டி கொஞ்சம் இந்த வந்து ஃப்ளோர் இருக்குது.
அப்படி வச்சிருக்காங்களா?
ரிவர் வருது பார், இந்த ரிவர் சுற்றி இருக்கு பார் ரிவர்ரா. அந்த போட்டு வருது பார் ரிவரில்.
அந்த இருக்க ரிவரு, அந்த ஆர்ச் மாதிரி ஒண்ணு இருக்கு.
அதில் போட்டு வருது இல்லை, அது பிரிட்ஜு
ஆமா
தெரியுதா உனக்கு?
ஆமாப்பா.
இது வந்து இந்த ரிவர் தான் நம்ம சுற்றி வரப்போம் சாயந்தரம். இங்கே இங்கே பில்டிங்லாம் பாரு, அழகாக இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்து கட்டின பில்டிங்ஸு, புரியுதா உனக்கு? இங்கே இருக்கிறது எல்லாமே இந்த பில்டிங் எல்லாமே. நம்ம காலையில் அங்கே போனோம் பலிசிக்கா.
நல்லா காத்து போகாது, இந்த மாதிரி காத்து கிடைக்காது.
இங்கே பாரு, பலிசிக்கா அங்கே போனோம். அந்த மேலே தெரியுது பாரு,
வலிசிக்கான அந்த தெரியுதா உனக்கு?
அந்த சர்ச்சு போனோம் பாரு. அந்த நேராக நமக்கு நேராக தெரியுது.
ஆமா, நேரா இருக்கு. அந்த
அந்த சர்ச்சா நம்ம போனோம் நேற்று.
நேத்தா
இன்னைக்கு காலையில் போனோம்டா.
காலையில போனது அங்கேயே இருக்கு. அதான் அதை எடுங்களேன், என்ன இப்போ போட்டோ எடுங்க.
அதுக்கு தான் காலையில் போனோம். ஒரு வீடியோ எடுத்து.
ஏங்க இந்த கட்டடத்தை ஃபுல்லா இரும்பாலே கட்டியிருக்காங்கங்க. இதை எப்படிதான் இவ்வளவு உயரமா தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. 1120 அடி எப்படிதான் உயரத்துக்கு இவ்வளவு உச்சியில கொண்டு போய் இந்த இரும்பை தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. அந்த காலத்துல கிரெயின் கூட கிடையாது. எப்படிதான் தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. கயிறை கட்டி இழுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இந்த காலத்துல அது எல்லாத்துலயும் மிஷின் இருக்கு, எல்லாத்தையும் மேல கொண்டு தூக்கிட்டு போயிருவாங்க ஈஸியா.